அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இது உங்கள் காவல் நேரம். இன்னைக்கான சீரீஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தலைவர்களுக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள். அப்ப இந்த ஒரு ஒரு தலைவருக்கும் ஒரு ஒரு சிறப்பு பெயர்கள் இருக்கும்ல, அந்த பெயர்களை தான் இன்னைக்கான சீரீஸ்ல பார்க்க போறோம். இது நமக்கு கேட்கலாம்ல, டைரக்டா கேட்டுடலாம். அதே மாதிரி நம்ம அகாடமியில பார்த்தோன்னா பிசிக்கான ரெகுலர் கிளாஸஸ் வந்து போயிட்டே இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, வகுப்புக்குள்ள போயிருவோம். ஓகேப்பா. இந்தியாவின் இரும்பு மனிதர், அயன் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. யார? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்றவர் தெரிஞ்சிருக்கும். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். நெக்ஸ்ட், இந்தியாவின் நைட்டிங்கேல் அப்படின்றது யாருன்னு பார்த்தோம்னா கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இவங்க தான் இந்தியாவின் நைட்டிங்கேல் அப்படின்னு கூறப்படுறாங்க. நெக்ஸ்ட், இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யாருன்னா the old man of India, the grand old man of India அப்படின்வாங்க, தாதாபாய் நவ்ரோஜி. ஓகேவா? அது நம்ம தெரியணும். இந்தியாவின் முதுபெரும் மனிதர்னா யாரு? தாதாபாய் நவ்ரோஜி. நெக்ஸ்ட், இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை நமக்கு தெரிஞ்சிருக்கும், ராஜா ராம் மோகன் ராய். இந்த ராஜா ராம் மோகன் ராய் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ல பார்க்கும்போது எயிட்டீன் டுவெண்ட்டி எயிட் நம்ம ஞாபகம் வரும், பிரம்ம சமாஜம். அடுத்தது வந்து ஆத்மீய சமாஜம் போது எயிட்டீன் ஃபிஃப்டீன் ஞாபகம் வரும், ஆத்மீய சமாஜம் ஆரம்பிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் அந்த கைம்பெண்களை போராட்டம் நடத்தியிருப்பாங்க இந்த பிரம்ம சமாஜ் மூலியமா. தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் இருப்பாரு, காசி விஸ்வநாத முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து இது அப்படியே அடிஷனல் பாயிண்ட்ஸா பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் லோகமானியர். லோகமானியர்னா யாருப்பா? இந்த பாலகங்காதர் திலகர். இந்த லால் பால் பால் அப்படின்ற தீவிரவாதிகளை பார்த்துருப்போம்ல, அந்த லால் பால் பால் அதுல ஒரு ஃபேமஸான பர்சன் தான் இந்த லோகமானியர் பாலகங்காதர் திலகர். திலகருக்கு உடைய ரொம்ப நெருங்கியது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு அமைப்பு இருக்கும், தன்னாட்சி இயக்கம். இந்தியாவில் முதல் முதல்ல தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சது யாருன்னா நம்ம திலகர் தான். அதுக்கப்புறம் தான் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன். இந்த ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய தொடர்புடையது நம்ம என்னன்னு பார்த்தோம்னா மொத்த புரட்சி. மொத்த புரட்சிக்கு இவர் தான் தலைமை தாங்கியிருப்பார், இவர் தான் நடத்தியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் தேசபந்து. தேசபந்துன்னு யாரை சொல்றோம் அப்படின்னு பார்த்தா சி ஆர் தாஸ், சித்தரஞ்சன் தாஸ் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், தேசபந்துன்றோம். நெக்ஸ்ட் தீனபந்து. தீனபந்துன்றது யாரை சொல்றோம்னா ஆண்ட்ரூஸ், சி தி ஆண்ட்ரூஸ் அப்படின்வோம். சரியா? நெக்ஸ்ட் வங்கபந்து யாருன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான். இவர் தான் என்னன்னு சொல்றா வங்கபந்து அப்படின்றாங்க. ஓகேவா? இது வரையும் உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது குருதேவ் அப்படின்னு யாரு கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா ரவீந்திரநாத் தாகூர். குருதேவ்னு யாரு கூப்பிடுறாங்க? ரவீந்திரநாத் தாகூர். மனிதருள் மாணிக்கம் பெரும்பாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது வாய்ப்பு இல்லை, இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். நம்ம ஜவஹர்லால் நேரு தான் மனிதருள் மாணிக்கம் அப்படின்னு யாரு கூப்பிடுறோம்? ஜவஹர்லால் நேருவை. அமைதி மனிதர் அப்படின்னு பார்த்தா லால் பகதூர் சாஸ்திரி. தமிழ் தென்றல் நம்ம கேட்டாங்கன்னா நமக்கு ஃபேமஸ் எல்லாருக்குமே தெரியும், திருவிகா, திருவி கல்யாண சுந்தரனார். ஓகேவா? நெக்ஸ்ட் தேசபக்தர்களின் தேசபக்தர் யாருன்னா சுபாஷ் சந்திரபோஸ். தேசபக்தர்களின் தேசபக்தர் யாருன்னா சுபாஷ் சந்திரபோஸ். நெக்ஸ்ட் தென்னாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னா அறிஞர் அண்ணா. தென்னாட்டு பெர்னாட்ஷான்னு சொல்றது அறிஞர் அண்ணாவை. நெக்ஸ்ட் கவி சக்கரவர்த்தி கம்பர். கவி சக்கரவர்த்தி கம்பர். திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை நமக்கு தெரியும் கால்டுவேல். நெக்ஸ்ட் மொழி ஞாயிறு நம்ம யாரை சொல்றோம்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறுன்னு யாரை சொல்றோம்? தேவநேய பாவாணர். தனித்தமிழ் இசை காவலர்ன்றதை யாரை சொல்றோம்னா ராசா அண்ணாமலை செட்டியார். இவர் தான் என்னன்னு சொல்றோம்? தனித்தமிழ் இசை காவலர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தமிழ் நாவலின் தந்தைனா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. சரியா? சிறுகதையின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா வாவேசு ஐயர். அடுத்தது தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னா மூவா மூ வரதராசனார் அப்படின்னு. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் மாபசான் சிறுகதை மன்னன் அப்படின்னு புதுமை பித்தன். ஓகேவா? நெக்ஸ்ட் புது கவிதையின் பிதாமகனா நா பிச்சமூர்த்தி, நா பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் வைக்கம் வீரர் நமக்கு தெரியும் ஈவேரா. தமிழ் தாத்தாவும் நமக்கு தெரிஞ்சிருக்கும் ஊவே சாமிநாதர். நெக்ஸ்ட் தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர்னு பார்த்தா சங்கர்தாஸ் சுவாமிகள். ஓகேவா? அடுத்தது முத்தமிழ் காவலர்னா நமக்கு யார் ஞாபகம் வராங்க? இந்த விஸ்வநாதம் அப்படின்றத நம்ம ஞாபகம் வந்துடணும். முத்தமிழ் காவலர்னா யாரு? விஸ்வநாதம். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு பார்த்தா பாரதியார். கர்ம வீரர் காமராஜர். கவியோகின்னு கேட்டாங்கன்னா சுத்தானந்த பாரதியார். இவர் தான் என்னன்னு சொல்றோம்? கவியோகி அப்படின்றோம். நெக்ஸ்ட் மூதறிஞர் நம்ம யாரை சொல்றோம்னா ராஜாஜி. ராஜாஜி தான் என்னன்னு சொல்றோம்? மூத மூதறிஞர் அப்படின்னுவோம். நெக்ஸ்ட் இவர் என்னன்னு சொல்லலாம்? சேலத்து மாம்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சேலத்து மாம்பழம். நெக்ஸ்ட் தொண்டர்ச்சீர் பரவுவார் அப்படின்னு சொல்றது வந்து சேக்கிழார். சிலம்பு செல்வர் அப்படின்னு யாருன்னா ம பொ சிவஞானம். மபொசி தான் சிலம்பு செல்வர். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு சிறப்பு பெயர்கள், தலைவர்களுடைய முக்கியமான சிறப்பு பெயர்கள்லாம் கவர் ஆயிருக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தோன்னா பிசிக்கான ரெகுலர் கிளாஸஸ் வந்து போயிட்டே இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.